வந்து டொமஸ்டிக் லீக்ல வந்து விஜய் ஹசாரே ட்ராஃபி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து நம்ம மகாராஷ்டிரா டீம் வந்து semi final வரையும் போனாங்க. அந்த டீமுக்கு இப்போ படிப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் விதர்பா விதர்பா வந்து டீம் வந்து ஒரு சரியான ஒரு ஃபைட் கொடுத்து அவங்களும் வந்தாங்க. அது இல்லாமல் நம்ம மகாராஷ்டிரா கேப்டன் Ruturaj கேக் வந்து டாஸ் ஜெயிச்ச உடனே நாங்கள் bowling போடுறோம் அப்படின்னு சொன்னார். சொன்ன மாதிரி எப்படி சொல்கிறது, டீம்மேட் வந்து சூப்பராக bowling போட்டாங்களே த சொல்ல முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு பங்களிப்பு கொடுக்கல. ஏன்னா bowling போட்டாலும் கேட்ச் ட்ராப் ஆச்சு. கீப்பரே மூணு கேட்ச் ட்ராப் பண்ணிட்டார். ஓடி வந்து பிடிக்கிறேன்ட்டு விழுந்து கேட்ச் நிறைய கேட்ச் விட்டனால மேட்ச்சு கேட்ச் விட்டாலே மேட்ச் மாதிரி உங்களுக்கே தெரியுங்க. அந்த மாதிரி தான் மேட்ச் வந்து திரும்பிடுச்சு. நிறைய கேட்ச் விட்டனால மேட்ச் வந்து அவங்க பக்கம் மேட்ச் முந்நூற்றி எண்பது கிட்ட ரன் அடிச்சிட்டாங்க. ரொம்ப ஹையஸ்ட் டார்கெட் ஆக்கிட்டாங்க. இது கம்மியான டார்கெட் இருக்கிறது அதிகமாகனால ரொம்ப கஷ்டமாக போச்சு நம்ம மகாராஷ்டிரா டீமுக்கு வந்து. அது இல்லாமல் நம்ம குல்கர்னி வந்து சரியான ஒரு பேட்டிங். நம்ம Ruturaj கெய்க்வாட் வந்து சொற்ப ரன் அவுட் ஆகும்போது ஒரு பங்களிப்பு கொடுத்தானார் நம்ம குல்கர்னி. அப்புறம் அனிகெட் பவானி கூட ஒரு சூப்பராக ஒரு பேட்டிங் ஆனார். டி டுவெண்ட்டி மாதிரி ஆட்டு போயினேன்ட்டார். ஆனால் மற்றபடி வேறு யாருன்னா நம்ம திரிபாதி ஒரு இருபத்தி ஏழு ரன்னு சொல்லிக்கிற மாதிரி வேறு யாருமே ஆடல. அதுதான் நிஜம் போல். முகேஷ் சௌத்ரி வந்து ஃபேன்டாஸ்டிக்காக bowling போடுவார். நிறைய கேட்ச் வந்து அவர் பிடிக்க நிறைய கேட்ச் அவருக்கு வந்துச்சு. ஏன்னா அவர் bowling போடும்போது யாருமே பிடிக்கல. அதுதான் கைஸ். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேட்செல்லாம் மிஸ் பண்ணால மேட்சே அதிகமான ஸ்கோர் போகிறது வாய்ப்பு இருக்குது. மூணு விக்கெட்டுக்கே நூ முந்நூற்றி எண்பது ரன் அடிச்சிட்டாங்க. Ruturaj கேட்கறதாலும் Ruturaj ஒரு நூறு ஒரு ஐம்பது அடிச்சானா கொஞ்சம் டீமுக்கு வந்துருக்கும். அவர் மேலேயும் இப்போ இது இருக்குது. ஏன்னா அந்த சீரீஸில் ஒரே ஒரு மட்டும் தான் ஒன் ஃபார்ட்டி எயிட் வச்சுக்கிறாரு. மற்றபடி எந்த மேட்சுமே அடிக்கல. அந்த அளவுக்கு சொற்ப ரன்ல அவுட் ஆகிட்டு போயின்னு. அதனால அவர் மேலேயே கொஞ்சம் இருக்குது. அது கொஞ்சம் அவர் பார்த்து கொஞ்சம் பேட்டிங்கில் இன்னும் கொஞ்சம் ஃபார்ம் கொண்டாரா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா மற்ற பிளேயராலே அவ்வளோ ஸ்கோர் அடிக்க முடியும். முந்நூற்றி பதினொன்று கிட்ட எடுத்துன்னு வந்துட்டாங்க நம்ம மகாராஷ்டிரா டீம். இன்னும் ஒரு அஞ்சு ஓவர் இருந்துச்சுன்னா மேட்ச் வந்து நம்ம ஜெயிச்சுட்டு இருக்கலாம். ஏன்னா அவுட் ஆகிலாம் கண்டிப்பாக ஜெயிச்சுட்டுருவோம். அந்த சுச்சுவேஷன் தான் எனக்கு தெரிஞ்சு வந்து Ruturaj இன்னும் கொஞ்சம் வந்து ப்ராக்டிஸ் அதிகமாகணுங்க. ஏன்னா ரொம்ப மோசமாக ஆட ஆரம்பிச்சார். கடந்த இருபது நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் சரியான ஃபார்மில் இல்லை. அங்கங்கே ஒரு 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 மேட்ச் மட்டும் ஒரு ஃபிஃப்டி ஒரு நூறு கிட்ட அடித்தார் தவிர மற்றபடி எந்த பிளேயருமே அடிக்கல. இப்போ இருக்கிற சின்ன பசங்களாம் அடிச்சுட்டு போகிறாங்க. இவர் கொஞ்சம் இந்தியன் டீமுக்கு வரணும்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும் தான் வர முடியும். ஏன்னா நம்ம டி டுவெண்ட்டி எடுக்கல, ஓடியில் எடுக்கலன்னு பேசுறதோட இவர் இன்னும் கொஞ்சம் ரன் அடிக்க ஆரம்பிச்சா தான் அப்படி ரன் அடிக்கும்போது எடுக்கல. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஃபார்ம் நம்ம இப்போ ஆடும்போது லீக்கில் ஆடும்போது கொஞ்சம் ஃபார்மில் இருந்தால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அப்புறம் சிஎஸ்கே ஆடும்போது அதனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபார்ம் ஆக்குவார்னு நினைக்கிறேன். நம்ம தலைவர் வந்து எவ்வளோ பேர் கம்பேக் கொடுத்து வந்தார் நம்மளுக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் டி டுவெண்ட்டி சீரிஸாக இருந்துச்சுன்னா அவருக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா டி டுவெண்ட்டி மேட்சாக ஒரு பொழந்து கடாசிடுவார். அந்த மாதிரி ஒரு பிளேயர் வேணும். கன்சிஸ்டண்ட்டாக மூணு வருஷமாக ஆறுநூறு ரெண்டு மேலே அடித்த ஒரு பிளேயரு இந்தியன் டீமுக்கு வாய்ப்பு கிடைக்கல. என்ன இப்போ அடிச்சு அபிஷேக் சர்மா, திலக் வர்மாலாம் கூட்டின்னு போகிறாங்க. ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக ப்ளே பண்ண பிளேயர் கூட்டின்னு போக மாட்டாங்க. பார்ப்போங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எட்டு வர மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.